السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. قال النبي صلى الله عليه وسلم: إن الغضب جمرة من النار، فمن وجد ذلك منكم فإن كان قائما فليجلس وإن كان جالسا فليضطجع، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் ரமலான் மாதத்தை அடைந்து 23ஆம் நாள் தராவீகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை உடல் ஆரோக்கியத்தை தந்து அமல் செய்ய வாய்ப்பளித்த அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இனிவரும் காலங்களிலேயும் முழுமையான உடல் ஆரோக்கியத்தோடு நல்லமல்கள் செய்யும் பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். வெறுப்பை உண்டாக்கும் கோபம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தின் 133, 34வது திருவசனத்தில் சொல்வார்: வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடத்தில் மன்னிப்பை தேடி விரைந்து வாருங்கள். வ ஜன்னத்தின், அவனிடத்தில் நீங்கள் சொர்க்கத்தையும் கேளுங்கள். அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், ஒரு சொர்க்கம் என்பது அதனுடைய அகலம் வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம். உஇத்தத் லில் முத்தகீன், இந்த சொர்க்கத்தை நான் தக்வாவுடைய இரையச்சம் உடையவர்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். அதிலேயும் எப்படி இரையச்சம் உடையவர்கள் என்பதை அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறார். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் லர்ரா, அவர்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மங்கள் செய்வார்கள். சில நேரம் ரகசியமாகவும் தான தர்மம் செய்வார்கள், சில சமயம் பகிரங்கமாகவும் தான தர்மங்கள் செய்வார்கள். வல் காதிமீன அல் கைழ, அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள். கோபத்தை அடக்குவார்கள் கூட சொல்லலாம் தான் சொல்லுவோம். கோபத்தை மென்று விழுங்குவார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ்வும் இப்படிப்பட்ட நல்லவர்களை தான் விரும்புகிறான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த ஆயத்தை நிறைவு செய்வார். கோபத்தை விழுங்குகிற அடக்கிக் கொள்கிற தன்மையை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா முத்தகீன்களுடைய தன்மையாக, இரையச்சமுடையவர்களுடைய தன்மையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல் கலப ஜம்ரத்தும் மினன் நார், கோபம் என்பது நரகத்தினுடைய ஒரு ஜுவாலை. கோபம் என்பது நரகத்தின் ஒரு ஜுவாலை. ஃபமன் வஜத தாலிக மின்கும், யாருக்காவது கோபம் வந்தால் ஃபைன்கான காயிமன் ஃபல் எஜ்லிஸ், நின்று கொண்டிருக்கும் போது அவருக்கு உச்சந்தலையில் கோபம் வந்தால் அமர்ந்து கொள்ளட்டும். வயின்கான ஜாலிசன் ஃபல் எழுத்தஜ், உட்கார்ந்த நிலையில் அவருக்கு கோபம் வந்தால் அவர் படுத்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மற்றொரு ஹதீஸில் யாருக்கு கோபம் வருகிறதோ அவர்கள் தண்ணீரை கொண்டு அதை அணைக்கட்டும், ஒது செய்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார். இது நெருப்பின் ஒரு பகுதி. இன்னொரு அறிவிப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொல்கிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலாவுடைய அறிவிக்கிற ஹதீஸ், இய்யாக்கும் வல் கலப, உங்களை கோபத்தை விட்டு எச்சரிக்கிறேன். ஃபைன்னஹு யூகது ஃபீ ஃபுஆதி இப்னி ஆதம் அன்னார், அது மனிதனுடைய உள்ளத்தில் நெருப்பை பற்ற வைக்கும். கோபப்படுவது மனிதனுடைய உள்ளத்தில் நெருப்பை பற்ற வைக்கும். அலம் தர இலா அகதிக்கும் இதா கதப கைஃப தஹ்மிரு ஐனாஹு, நீங்க பார்த்தது இல்லையா, யாராவது கோவப்பட்டாருன்னா, ஒரு கோபம் வந்துச்சுன்னா அவருடைய ரெண்டு கண்களும் எப்படி சிவந்து போகிறது என்று நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. கண்ணெல்லாம் சிவந்து போறது அந்த நெருப்பினுடைய அடையாளங்கள் தான். கொதிக்குது, அப்படியே உள்ள என்ன செய்யுது? கொதிக்குது. உள்ளம் கொதிக்கிறது எதன் மூலமாக வெளியில தெரியுது? உள்ளத்தை நேர்ல பார்க்க முடியல, அதனால கண்கள் வழியாக அது தெரிகிறது. எப்படி சிவந்து போகுது கண்ணெல்லாம் அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். அவ்வளவு மோசமானது இந்த கோபம். காரணம், இது ஷைத்தானின் புறத்திலிருந்து உருவாகக்கூடியது. அல் ஹில்மு மினல்லாஹ், நிதானம் அல்லாஹ்விடமிருந்து உண்டாகக்கூடியது. வல் கலபு மினஷ் ஷைத்தான், இன்னொரு ரிவாயத்தில் வல் அஜ்லத்து மினஷ் ஷைத்தான் வரும். விரைவு என்பது ஷைத்தானிடமிருந்து உண்டானது. இங்க வல் கலபு மினஷ் ஷைத்தான், கோபம் ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது. அவன் சேலஞ்ச் பண்ணிட்டு தான் வந்திருக்கான் அல்லாட்ட, உன்னுடைய அடியார்களை நான் எப்படி வேணாலும் எப்படியாவது நான் அவனை வழிகெடுப்பேன். வழிகெடுக்கக்கூடிய மெத்தேடுல ரொம்ப முக்கியமான ஒரு மெத்தேடு தான் கோபம். ஒருத்தனை நல்லா இருக்கிற ஒரு மனிதர், பாவம் நல்ல மனுஷன், அவரை கெடுதி செய்ய வைக்கணும், கெட்டது செய்ய வைக்கணும்னா வேற ஒண்ணுமே தேவையில்லை, கோபப்படுத்தி பார்த்தா போதும். எவ்வளவு அமைதியான மனுஷனா இருந்தா கூட சரி, நீங்க சும்மா இருக்கிற மனுஷனை எதையாவது சொல்லி கோபப்படுத்தி பாருங்க, ரொம்ப அமைதியான மனிதர் கூட அவரே என்ன செய்யறேன்னு தெரியாது, இது வரைக்கும் யாரையும் கைய கூட நீட்டி இருக்க மாட்டாரு, ஆனா பலார்னு விட்டுருவாரு, 5 விரலும் பதிகிற மாதிரி. நல்ல மனுஷன், அமைதியான மனுஷன், கோபமே வராது அவருக்கு. ஆனா அவரை கூட என்ன செய்ய முடியும்? தூண்டி விடுறதுனால, ஏத்தி விடுறதுனால கோபம் வர வைக்க முடியும். அப்ப அதை யார் செய்வா? கண்டிப்பா சைத்தான் செய்வான். சும்மா இருப்பானா? யார் நல்லவங்கன்னு தேடுவான். நல்லவங்களை எப்படியாவது எதையாவது சொல்லி அவர்களை கோபம் உருவாக்க வேண்டும் என்பதை நினைப்பான். கோபம் உண்டாயிடுச்சுன்னு சொன்னா ஒரு மனிதன் தன்னை இழந்துருவான். தான் என்ன செய்யறோன்றது அவனுக்கு தெரியாது. கண்மூடித்தனமான தாக்குதல் அதனால ஏற்படும். அவனுக்கே தெரியும், இந்த கல்லை தூக்கி இவ்வளவு ஸ்பீட்ல அடிச்சா மண்டை உடையும், மண்டை உடைஞ்சா ரத்தம் வரும், செத்தே போயிடுவான் அப்படின்னு தெரியும். ஆனா கோபப்படுற நேரத்துல அந்த செயலை செஞ்சா கண்டிப்பா யோசிக்கிறதுக்கு செகண்ட் கூட இருக்காது. கோபத்துல எடுத்தமா அடிச்சமா அவ்வளவுதான். அடிச்சதுக்கு பிறகுதான் ஐயோ அடிச்சிட்டுமே ரத்தம் வருதுன்னு யோசிப்பான். அடிக்கிற வரைக்கும் அவனை சிந்திக்க விட மாட்டான் ஷைத்தான். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் மோசமானதுன்னாங்க. உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்களுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய எல்லா கவர்னர்களுக்கும் கடிதம் எழுதினாங்க. என்ன கடிதம்னா, நீங்க கோபமாக இருக்கும் நிலையில் எந்த தீர்ப்பும் சொல்லக்கூடாது.
நீதிபதிகள்லாம் வீட்டுல ஏதாவது பொண்டாட்டிட்டு கோபமா வந்தாங்கன்னா தீர்ப்பு சொல்லக்கூடாது. அதனாலதான் தனியா உட்கார வச்சு எங்கேயுமே விடாம வீட்டுக்குள்ளே வச்சு, அதுதான் பிரச்சனை. எங்கேயாவது விட்டாலாவது சால்வ் ஆவாங்க. வீட்டுக்குள்ளேயே வைக்கிறதுனால பொண்டாட்டி கூடயே இருந்து கூட கொஞ்சம் கோபமாயி சொல்ற தீர்ப்பெல்லாம் தப்பு தப்பாவே இருக்கு. மோச மோசமான தீர்ப்புகள்லாம், இவன்லாம் ஒரு நீதிபதியா அப்படின்னு நினைக்கிற மாதிரிலாம் தீர்ப்பு சொல்றான். கையை வைக்கிறது தப்பில்லை, கழட்டி விடுறது தப்பில்லை, இதெல்லாம் ஒரு நீதிபதி சொல்ற வார்த்தையா? இவன் எப்படி இதை சொல்றான், எதனால அப்படின்னா எங்கேயோ பட்டிருக்கான், அதனுடைய வெளிப்பாடு இங்க வந்து கொட்டுறான். அதனால உமர் பின் அப்துல் அசீஸ் சொன்னாங்க, கோபமாக இருக்கும் நிலையில் யாருமே எந்த தீர்ப்பும் சொல்லக்கூடாது. கோபமான நிலைமைகள்ல அதிகமாக கணவன், இன்னைக்கு கூட ஒரு பிரச்சனை, ஒரே கேள்வி, மண்ணடியில இருக்கிற எல்லா அஜத்துக்கும் இந்த கேள்வி போயிருக்கும் இன்னைக்கு. ஒருத்தர் கோபத்துல திடீர்னு பொண்டாட்டி பார்த்து முத்தலான்னு சொல்லிட்டார். சமீபத்துலதான் கல்யாணம் ஆச்சு அந்த பையனுக்கு, பாவம் சின்ன பிள்ளை, ஏதோ ஒரு டென்ஷன்ல இருந்திருக்கான், ஊருக்கு திட்டிருக்காங்க. உடனே நேரடியா மாமனார் வேற போன் போட்டு, என்ன மருமகனே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாராம். ஏ என்ன நினைச்சிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, அப்ப உன் பிள்ளைய நான் முத்தலாக் விடுறேன், தலாக் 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 அப்படின்ட்டான். அசர்ல தலாக் விட்டு மகரிப்ல அஜத் அஜத்தா தேடி தேடி போறான். நான் தெரியாம சொல்லிட்டேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கா, என் பொண்டாட்டி நான் இப்பதான் கல்யாணம் முடிச்சேன், கோவத்துல என்ன சொல்றேன்னு தெரியாம செஞ்சுட்டேன், ஏதாவது வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிறான். தெரியாம குத்துனாலும் ரத்தம் தானே வரும், என்ன செய்ய முடியும், உயிர் போனது போனதுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. கோபத்துல ஒரு மனிதன் தன்னை அடக்க முடியாது. அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கு தெரியாது. கண்மூடித்தனமா எதையாவது செஞ்சிருவான். செஞ்சு முடிச்ச பிறகு அவனே உணர்வான், நம்ம செஞ்சது தப்பு, நாம இதை செஞ்சிருக்க கூடாது என்பது அவனுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், குத்தி உயிர் போன பின்னாடி என்ன செய்ய முடியும்? அதனால கோபம் மோசமானது. ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கோபம் மோசமானதுதான், கோபப்படக்கூடாதுதான். ஆனா சில சமயத்துல கோபப்படாம இருக்கிறது மோசமானது. மனுஷன் இருந்தா அவனுக்கு கோபம் வரணும், மனுஷன் இருந்தா அவனுக்கு கோபம் வரணும், மனுஷன் இருந்தா அவனுக்கு உணர்ச்சிகள் இருக்கணும். உணர்ச்சிகள் இருந்தா கண்டிப்பா என்ன செய்யும், ரொம்ப வரும்போது கோபம் வரும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி கண்ட மாதிரி சில பேர் பேசுறான், கண்ட மாதிரி சில பேர் ஏசுறான், திட்டுறான், எழுதுறான். பார்த்துட்டு நம்ம சும்மாவே இருந்தோம்னா நமக்கெல்லாம் சூடு சொரண ஒண்ணுமே இல்லைன்னு தானே அர்த்தம். ஏதாவது கொஞ்சமாவது இருந்தா என்ன வரணும், கோபம் வரணும், கோபம் வரணும். நாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கோபம் வரக்கூடிய சூழல் ஏற்பட்டு, அவசியமா அங்க கோபப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டு ஒருத்தர் கோபப்படாமல் இருந்துட்டா அவன் கழுதைக்கு சமமா.
கழுதைய அதிகமா கோபப்படுத்த முடியாதாம். பின்னங்கால அடிக்குமே தவிர இல்லைன்னா ஓடியே போயிடும். அதை அதிகமா கோபப்படுத்த முடியாது. கழுதைக்கு சமம். கழுதைக்கு தான் அதிகமா கோபம் வராது. அது கூட கோபம் வந்தா என்ன செஞ்சிருது? காலால எட்டி உதைச்சிருது. இவனுக்கு அது கூட வரமாட்டேங்குது. அதை விட மோசமானவனா இருக்கிறானே. வரவேண்டிய நேரத்துல கூட கோபம் வர மாட்டேங்குது. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். ஒரு பாம்பு ஒரு பெரிய முனிவர்கிட்ட வந்துதான். பெரிய முனிவர்கிட்ட வந்து எனக்கு ஏதாவது நசீகத் செய்யுங்க, எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவர் சொன்னார், நீ எதுக்கு எடுத்தாலும் ஆ ஊனா புஸ் புஸ் புஸ்ன்னு படம் எடுத்துட்டு இருக்கிற, அப்படிலாம் பண்ணக்கூடாது, சும்மா சும்மாலாம் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டார். சரி, ரொம்ப நல்லது, நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு அது பாட்டுல போச்சு. அது பாட்டுல ஓரமா போச்சு. யாரையும் ஒண்ணுமே பண்ணல, யாரையும் போய் கொட்டல, யாரையும் போய் தீண்டல, அது பாட்டுல எனக்கு என்னன்னு ஓரமா போச்சு. நம்ம சும்மா இருக்க மாட்டோம்ல. அதை பார்த்த உடனே வாழை பிடிச்சி இழுப்போம், காலை பிடிச்சி இழுப்போம், கையை பிடிச்சி இழுப்போம், நாலு சாத்து சாத்துவோம். அடி வாங்கி அப்படியே ரத்தமா ஓடுது பாம்புக்கு. அதோட மறுபடியும் அந்த முனிவர்கிட்ட வந்துச்சான், உன் சொல்ல கேட்டதுக்கு எனக்கு தண்டனை பார்த்தீங்களா, நான் பாட்டுல எனக்கு என்ன சிவனேன்னு ஓரமா போய்கிட்டு இருந்தேன், புடிச்சு வச்சு அடிக்கிறானுங்க அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப அந்த முனிவர் சொன்னாரா, நான் உன்னை கோவப்படாத, தீண்டாத, கொட்டாத, சும்மா இருக்கிறவனை போய் கொட்டாதன்னு தான் சொன்னேன். எவனாவது உன்னை அடிச்சா சீண்டாத என்ன சொன்னேன், கொஞ்சமாவது சீரியாவது காட்டியிருக்க கூடாதா? ஒரு அடி வாங்கின உடனே கொஞ்சம் கழுத்தை தூக்கி ஹூ அப்படின்னு படம் எடுத்திருந்தீங்கன்னா எல்லா படையும் ஓடி இருக்கும். நான் அதவையா சொன்னேன், தீண்டாத, சும்மா போய்கிட்டு இருக்கான் அவன், அவனை போய் நீ கொட்டிட்டு போறியே, அந்த வேலையை செய்யாதன்னு தானே சொன்னேன் அப்படின்னா. அப்போ கோபம் வரக்கூடிய நேரத்துல கோபம் வரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்றான், காஃபிர்களுடனும் நயவஞ்சகர்களுடனும் நபியே நீங்கள் போர் புரியுங்கள், அவங்களோட நீங்க போர் புரியுங்கள், அவர்களிடம் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அவங்கள்ட்ட அப்படித்தான் நடக்கணும். அவங்கள்ட்டையும் போய் நல்லவனா இருக்க முடியாது. எப்போது கோபப்படணுமோ அப்போ கோபப்பட்ட ஆகணும் என்று சொல்வாங்க. சும்மா தேவையில்லாம கோபம், அடிக்கடி கோபம், கண்டதுக்கெல்லாம் கோபம், தொட்டதுக்கெல்லாம் கோபம், இதுதான் தப்பு, இதுதான் மோசமானது. இந்த கண்டதுக்கெல்லாம் கோபம் வருவதற்கு அவன் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையோ அல்ல எதையும் சிந்திக்க முடியாத அந்த நிலைமை ஏதோ ஒண்ணு காரணமா இருக்கலாம். ஆனா எது காரணமா இருந்தாலும் அந்த தேவையில்லாத வரக்கூடிய கோபம் நிச்சயம் மோசமான ஒரு செயல்ல தான் கொண்டு போய் அவனை விடும். அதனாலதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கோபம் வராதுன்னு சொல்லல, கோபம் வரும். வல் காதிமீனல் கைல, அந்த கோபத்தை அடக்கி மென்று விழுங்குபவன். அது அவ்வளோ இது எஃபெக்ட் ஆனது, சும்மா சாதாரணமாலாம் போகாது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நெருப்பு, அது எரியும், தண்ணி அள்ளி ஊத்துங்க அப்பதான் அணையும் அப்படின்னு கோபம் வந்தா உடனே உதவு செய்யுங்க.
கோபம் நின்றுகிட்டு இருக்கும்போது கோபம் வருது, அடிக்கிறதுக்கு போறீங்க அப்படின்னா பேசாம அல்லான்னு உட்காருங்க, தலையில கை வச்சு ரொம்ப இருங்க. அப்பதான் அந்த டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இல்ல அந்த நிக்கிறதுலே நீயா நானான்னு பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்களும் அடிப்பீங்க, அவனும் அடிப்பான். நீங்க அடிச்சு அவனுக்கு படாத இடத்துல படும், அவனும் அடிப்பான், உங்களுக்கும் படாத இடத்துல படும். ரெண்டு பேருக்கும் அதனால பிரச்சனைகள் உருவாகும். அதனால கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கலம கைலன் வஹுவ யக்திரு அயா ஐ யம்தீஹி ஃபலம் யம்தஹு மல அல்லாஹு கல்பஹு யௌமல் கியாமத்தி ரிதா. ஒரு மனிதனுக்கு கோபம், பயங்கரமான கோபம் வருது. இந்த கோபத்தை எதிராளி மேல இவனால காட்ட முடியும். சில சமயத்துல முடியாததும் இருக்கு. அவன் பயங்கரமான பலசாலியா இருப்பான், பயங்கரமான ஆளா இருப்பான், நம்ம சோப்பலாங்கியா இருப்போம். நாம போய் அவன் சும்மா அப்படியே தட்டி விட்டு போவான் மண்டையில, சும்மா போற போக்குல. நம்ம பேசாம கண்டுக்காம இருந்துட்டா பொழைச்சோம். ஏய் நான் அப்படின்னா என்ன, என்னவா அப்படின்னு நாலு சார் சாத்தினா இன்னால் இல்ல, நம்ம தாங்க மாட்டோம். சில சமயத்துல நம்ம கோபப்பட்டா நம்ம தகுதிக்கு மீறினவனா இருப்பான். தகுதிக்கு மீறினவன்ட்ட போய் நம்மளுடைய கோபத்தெல்லாம் என்ன செய்ய முடியாது, காட்ட முடியாது. அப்ப இல்ல, யாருக்கு கோபத்தை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, நம்மளோட சின்ன பையன், நமக்கு சமமானவன், நம்மளால அவனை அடிக்க முடியும், அவன்கிட்ட போய் நம்மளால கோபத்தை காட்ட முடியும். அந்த நேரத்துல ஒரு மனிதன் தன்னுடைய கோபத்தை அடக்கினால் நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுக்கு தன் பொருத்தத்தை கொடுப்பான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கோபத்துக்கு பேர் போனவர். உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு தடவை அந்த பக்கமா போகும்போது ஒருத்தன் வேணுக்குனே வம்பிழுக்கிறான், இவர்கிட்ட வாய் கொடுக்குறான், வம்பு கொடுக்குறான். உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு கட்டத்துல கோபம் வந்துருச்சு, பேசாம அடக்கிட்டு கம்முன்னு அப்படியே அந்த பக்கமா போறாரு. அப்ப இன்னொரு சஹாபி கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க உமர் தானே? ஆமா. ஆச்சரியமா இருக்கு, அவன் பாட்டுல என்னமோ பேசிக்கிட்டு இருக்கான், என்னமோ செஞ்சுட்டு இருக்கான், நீங்க ஜனாதிபதி வேற, நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அவனை, ஒண்ணுமே செய்யாம சும்மா போறீங்களே அப்படின்னு கேட்டான். இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஃபலவ் அஸ்ஸர்துஹு லகான ஸாலிக லிகதபி நஃப்ஸி. இப்ப நான் அவனை அடிச்சா அவன் என்ன கோபப்படுத்துறதுனால நான் அடிச்சதா ஆகும். நான் என்ன கோபப்படுத்துறதுனால ஃபலா உஹிப்பு அன் அல்ரிப முஸ்லிமன் லிஹமியத்தி நஃப்ஸி, நான் என்னை கோபப்படுத்தியதற்காக ஒரு முஸ்லிமை அடிக்கணும்னு நான் விரும்பல, அதனால நான் சும்மா இருக்கேன். அடுத்த தடவை ஏதாவது தப்பு பண்ணுவான்ல, அப்ப வச்சுக்கலாம். இப்ப நான் அடிச்சா நான் கோபப்பட்டதுனால அடிச்சதா இன்னும் கோபப்பட மாட்டேன். என்னுடைய ஜனாதிபதி அப்படின்ற அந்த பவரை நான் எதுக்காக காட்டக்கூடாது, அவனை அடிக்கிறதுக்காக வீணா அப்படி நான் காட்ட மாட்டேன். சொல்றானா சொல்லிட்டு போறான். ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மின்கும்ன்றா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா.
நபியை பார்த்து, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல். ரசூல்மார்கள்ல உலுல் அஸ்முன்னு சொல்லக்கூடிய மிக மிக சோதனைக்குள்ளாக்கப்பட்ட நபிமார்கள் எல்லாம் எப்படி அவர்களுடைய சோதனையின் போது பொறுமை காத்தார்களோ அதுபோல நபியே நீங்களும் பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுவான். இவராவது பரவாயில்ல, உமர் ரலியல்லாஹு தஆலா கோபப்படுற ஆளு. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கோபமே படாத ஆளு, பாவம் வாயில்லா போச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஒரு சமயம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பக்கத்துல இருக்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க. சப்ப ரஜுலுன் அபூபக்கர். அப்ப ஒருத்தர் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா திட்டுறான். ஃபசகத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகத அபூபக்கர். அபூபக்கரும் பெருசா கண்டுக்கல, அமைதியா இருக்கிறாரு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கோபப்படல, அமைதியா இருக்கிறாங்க. ஃபலம்மா சகத்த ரஜுலு தகல்லம அபூபக்கர். அவன் திட்டி ஓஞ்சிட்டான், அவன் திட்டி ஓஞ்சிட்டான், கலைச்சிட்டான். கலைச்ச பிறகு இவர் என்ன நினைச்சாரோ தெரியல, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா நட்டா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு இவர் பேச ஆரம்பிச்சிட்டார். ஆச்சரியம், இவர் கோவப்படாத மனுஷன், ரொம்ப அமைதியான மனுஷன் பாத்தீங்களா, அவரையே கோவப்படுத்தினா பாத்தீங்களா, அமைதியான மனுஷன் அவரையே ஒருத்தன் கோவப்படுத்திருக்கா பாருங்க. பயங்கரமா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கோவம் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா திரும்ப அவனை பேச ஆரம்பிச்ச உடனே இவ்வளவு நேரம் பக்கத்திலே உட்கார்ந்திருந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. உடனே இவர் பின்னாடியே ஓடினார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. யா ரசூலல்லாஹ் சப்பனி சகத, என்ன அநியாயமா இருக்கு, என் ஃப்ரெண்டு நீங்க, இவ்வளவு நேரமா அவன் என்ன திட்டிக்கிட்டு இருந்தான், நீங்க சும்மா இருந்தீங்க. ஃபலம்மா தகல்லம்து கும்து, நான் அவனை பேச ஆரம்பிச்ச உடனே கும்த நீங்க எஞ்சி போயிடுறீங்களே, இது என்ன நியாயம்? அவன் என்ன திட்டும் போதெல்லாம் சும்மா கேட்டுட்டு இருந்துட்டு நான் அவனை திட்டும் போது நீங்க எஞ்சி போறீங்களே அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கேட்டார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம், இன்னல் மலக்க கான எரிது அலைக்க அன்க ஹீன சக்கத்த. அவன் உன்ன வம்படியா தேவையில்லாம திட்டும் போது நீங்க அமைதியா இருந்தீங்கல்ல, அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மலக்கை ஏவி அந்த மலக்கு அவனுக்கு பதில் கொடுத்துட்டு இருந்தார். நீங்களாவது திட்டுறது போ வானத்தை தாண்டுமா ரெண்டாவது வானத்துக்கு போகுமான்னு யோசிக்கணும். மலக்கு திட்டுறது 7 வானத்துக்கு சர்வன் போயிடும் இல்ல? உங்களுக்கு பதிலா மலக்கு அவனை சாபம் விட்டுக்கிட்டு இருக்கிறார், திட்டிக்கிட்டு இருந்தார். ஃபலம்மா தகல்லம்த, எப்ப நீங்க பேச ஆரம்பிச்சீங்களோ தஹபல் மலக்கு, அப்ப அந்த மலக்கு போயிட்டார், அவர் வேலை முடிஞ்சு போச்சு. அவர் உங்களுக்காக வேண்டிதான் திட்டிட்டு இருந்தார். எப்ப நீங்க திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ அவர் கிளம்பிட்டார். வகஅத ஷைத்தான், மலக்கு போன உடனே ஷைத்தான் வந்துட்டான். உங்களுக்கு கோபம் வந்துச்சுல்ல, உங்களுக்கு கோபம் வருதுல்ல, உங்களுக்கு கோபம் வருதுன்னா எப்படி அவன்ட்டான்னு அர்த்தம். ஃபகரிஹ்து அன் அக்உத ஃபீ மக்அதி மஅ ஷைத்தான், நான் ஷைத்தானோட உட்கார்றதுக்கு விரும்பல, அதனால எந்திரிச்சு போனேன்னு சொன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் திட்டினவன் சும்மா கோவப்படல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா திட்டினவனைத்தான் கோவப்பட்டாங்க. திட்டினவனை கோவப்பட்டதுக்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? நீங்க சும்மா இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு மலக்கை ஏவி அவரை திட்ட வச்சுட்டு இருந்தான். நீங்க எப்ப திட்ட ஆரம்பிச்சீங்களோ அப்ப அவர் போயிட்டாரு, ஷைத்தான் வந்துட்டான், இனி எனக்கு வேலை இல்லை, அதனால நானும் கிளம்புறேன்னு சொன்னாங்களோ. அவ்வளவு மோசமானது கோபம். கோபம் அடுத்தவங்களை நம்ம மீது உண்டான பாசத்தை, நம்ம மேல உண்டான அன்பை இல்லாம ஆக்குறதுக்கு உண்டான வெறுக்க வைக்கும். அந்த எப்ப பார்த்தாலும் சிடுமூஞ்சி, எப்ப பார்த்தாலும் சட சட கத்திக்கிட்டே இருப்பார், எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பார், சும்மாவே கத்திக்கிட்டு இருப்பார். இப்ப இப்படி பழகிட்டோம்னா, இப்படி நமக்கு ஒரு பேர் வந்துருச்சுன்னா நம்மளை விரும்புறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, நம்மளை வெறுக்கிறவங்க அதிகமாயிடுவாங்க. ஹாரூன் ரஷீத் பாதுஷா பெரிய கொடை வள்ளல், பெரிய பணக்காரர். அவர்கிட்ட அடிமையாக வேலை பார்த்தவங்க மைமூன் பின் மிஹ்ரான் என்கிற ஒரு அடிமை பெண். அந்த அடிமை பெண் ஒரு தடவை இவருக்கு ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுக்கு ஒரு சால்னா ஒண்ணு கொண்டு வரும்போது கை தவறி கீழே போட்டு பாத்திரம் உடைஞ்சிருது, சுக்குநூறா போச்சு, சால்னாவும் போச்சு, பாத்திரமும் போச்சு, உடைஞ்சிச்சு. உடைஞ்ச உடனே பயங்கரமான கோபம் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுக்கு. அந்த கோபத்துல உடனடியே அப்பவே பலார்னு நாலு சாத்து சாத்திட்டாரு அந்த அடிமை பெண்ணை. அடிமை பெண்ணை அடிச்ச உடனேயே அந்த பெண்மணி வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன் அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضراஇ வல் காதிமீனல் கைர் அப்படிங்கிற இந்த ஆயத்தை அழுதுகிட்டே ஓதுறான். அடி வாங்கிட்டு அழுதுகிட்டே ஓதுறான். இப்ப இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், முத்தகீன்களுக்கு நான் அந்த சொர்க்கத்தை கொடுப்பேன். முத்தகீன்கள் எப்படிப்பட்டவங்க? அவர்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மங்கள் செய்வார்கள். அதை செய்தார் ஹாரூன் பாதுஷா. பயங்கரமான கொடைவர்கள், தாராளமா செய்றார். ஆனா அதுக்கு அடுத்து அல்லாஹ் ஒண்ணு சொல்றான், அவர்கள் காதிமீனல் கைர், அவங்க என்ன செய்வாங்க? கோபத்தை அடக்குவார்கள், மென்று விழுங்குவார்கள். என்ன வேணுக்குன்னு கீழே போட்டு உடைச்சேன், கை தவறி தெரியாம கீழே விழுந்துருச்சு, இதுக்கு போய் ஒரு மனுஷன் எவ்வளவு கோபப்படுவீங்க அப்படின்னு கேட்காம அந்த பெண்மணி கேட்டாங்க. உடனே ஹாரூன் ரஷீத் பாதுஷா அப்படியே அவருடைய வந்த அந்த கோபத்தை அப்படியே அடக்க ஆரம்பிச்சார். அடுத்த வசனத்தை சொன்னாங்க, வல் காதிமீனல் கைர் வல் ஆஃபீன அனின் நாஸ். மேலும் அவர்கள் எப்படிப்பட்டவங்க? மனிதர்களை மன்னிக்கும் மனப்பான்மை உள்ளவர்கள். உடனே அவர் சொன்னாரா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ செஞ்ச தவறுக்கு நான் உன்னை மன்னிச்சிட்டேன். வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிக்கக்கூடியவர். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இந்த ஆயத்தை முடிக்கும் போது அல்லாஹ் இஹ்சான், நல்லது உபகாரம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்புவான். உபகாரம் செய்யறதுங்கிறது நமக்கு யார் நல்லது செஞ்சாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்யறது அல்ல, அது கண்டிப்பா நல்லது செஞ்சுதான் ஆகணும். நமக்கு யார் கெடுதி செஞ்சாங்களோ அவங்களுக்கும் நல்லது செய்யறது, அதுதான் இஹ்சானுக்கு உண்டான அர்த்தம். லஜ்னத்துல் முஹ்சின் என்ன அர்த்தம்? நீங்க என்னதான் கோச்சிட்டு போனா கூட நாங்க என்ன செய்வோம், உங்க கூடவே வந்து வாங்க பள்ளிக்குன்னு கூட்டு வந்துருவோம். இப்ப இஹ்சானுங்கிறது நல்லா இருக்கிறவங்க மேல நம்ம அன்பு செலுத்துறது அல்ல, யார் நம்மளை வெறுக்கிறாங்களோ அவங்களையும் அன்பு செலுத்தி அவங்களுக்கும் நல்லது செய்யறது தான் இஹ்சான். இப்ப இவருக்கு இந்த மைமூன் பின் மெஹ்ரான் மேல பயங்கரமான கோபம் வந்துருச்சு. பாத்திரத்தை ஒரு விலை உயர்ந்த ஒரு பாத்திரத்தை போட்டு உடைச்சிட்டாலே அப்படிங்கிற அந்த கோபம் வந்துருச்சு. அந்த கோபத்தை அல்லாஹ்வுடைய வார்த்தைக்காக பொறுத்துக்கிட்டார். அல்லாஹ்வுக்காக வல் ஆஃபினா அனின்னாஸ், அந்த அம்மாவை மன்னிச்சு விட்டுட்டார். அப்புறம் அடுத்து வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், ஏதாவது உபகாரம் எப்படி. அப்ப பாருங்க, அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கிறாங்கல்ல பெண்கள், எப்படி கிளீனா. இப்ப நம்ம வீட்டு பெண்கள் கேட்கிற மாதிரி தான் இல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனைனா டக்குன்னு வந்து அப்படியே பிடிச்சல வேணும்னு கேட்கிற மாதிரி. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் பார்த்தாரு, என்ன ஏசான் செய்யறது, இவ்வளவும் அந்த அம்மா கீழே போட்டு உடைச்சது, அதுக்கு அந்த அம்மாவை அடிச்சாச்சு, தெரியாம அடிச்சாச்சு, அடிச்சதுக்கு மன்னிச்சாச்சு, மன்னிச்சு விட்டாச்சு, இன்னும் என்ன பண்றது அப்படின்னு அப்புறம் சொன்னாராம், நீ இன்னையில இருந்து உரிமையாயிட்ட, அடிமையே கிடையாது அப்படின்னு ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொல்றாராம். வல்லாஹு யுஹிப்புல். அப்ப அந்த ஆயத்துக்கு தகுந்த மாதிரி வாழணும்னு நினைச்சாங்க. அதான் மெயின். ஒவ்வொரு ஆயத்தினுடைய வசனமும் என்ன நமக்கு சொல்லுமோ அதன்படி வாழணும் என்கிற ஆசை அந்த காலத்து உள்ளவர்களுக்கு இருந்தது. அப்ப அதே மாதிரிதான் இந்த கோபம் நம்மளை மற்ற மனிதர்களிடமிருந்து நம்மளை தூரா. சில பேர் வந்து எப்பவுமே சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, எப்ப பாரு வாயை திறந்தாலே பயங்கரமான சத்தமா, அது நியாயமான சத்தமாக கூட இருக்கும், வேற வழி இல்லை, கத்தித்தான் ஆகணும்ன்ற சூழலாக கூட இருக்கும். ஆனாலும் மார்க்கம் கத்தாம இருங்கன்னு சொல்லுது. கோபம் வரும், கோபம் வர்ற மாதிரி உண்டான வேலைகள்லாம் நடக்கும். நடந்தாலும் உங்களுடைய கோபத்தை என்ன செய்யுங்க, அடக்கிட்டு இருங்க. யார்கிட்ட? முஃமினான மக்கள்கிட்ட, முஃமினானவர்கள்ட்ட. அது அல்லாம மார்க்கத்துக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது, மார்க்கத்தினுடைய சட்டத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்ப நீங்க விட்டு கொடுக்க கூடாது. அப்ப கோபப்படாம இருந்தா கழுதைக்கு சமம். அதனால அந்த சமயத்துல கோபப்படுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய ஆயத்துடைய முழு பொருளை உணர்ந்து வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتضرعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلامة. نستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار. آناء الليل أطراف النهار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.